ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் தீபாவளி பலகாரங்கள் லிஸ்ட்டில் பேக்கரியில் கிடைக்கக்கூடிய மிக்சர் வந்து வீட்டில் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்த்திங்கன்னா வீட்டில் செய்கிற மிக்சருக்கும் பேக்கரியில் நம்ம வாங்கிட்டு வந்து சாப்பிட்ற மிக்சருக்கும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட் வித்தியாசம் கொடுக்கும். அவங்க வந்து எந்த மாதிரி மசாலா சேர்க்குறாங்க, எப்படி மிக்சர் அண்டு ஓமப்பொடிலாம் தயார் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம bakery style mixture செய்கிறதுக்கு மாவு வந்து ரெடி பண்ணிக்குவோம். ஃபஸ்ட்டு வந்து காராப்பூந்தி பண்ணுறதுக்கான மாவு ரெடி பண்ணுவோம். காராப்பூந்தி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். இதில் ஒரு அரிக்கரண்டி வச்சுட்டு நான் வந்து இந்த கப்பு தான் வந்து மெஷர்மெண்ட்டுக்கு எடுத்திருக்கேன். இந்த கப்பில் ஒரு கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு இதை நல்லா ஜலிச்சுக்கிடுவோம். இப்போ இந்த ஜலிச்ச மாவை இந்த மிக்சிங் பவுலில் மாற்றிக்குவோம். இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்குவோம். மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்துக்குவோம். மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு தோசை மாவு பதத்தை விட கொஞ்சம் கெட்டியாக நம்ம வந்து இப்போ பிசைஞ்சு எடுத்துக்குவோம். இதில் நம்ம உப்புலாம் சேர்க்கலை. நம்ம கடைசியாக மிக்சர் மிக்ஸ் பண்ணும்போது உப்பு சேர்ப்போம். அந்த உப்பே போதுமானதாக இருக்கும். காரா பூந்தி பண்ணுறதுக்கு பாருங்கள், நம்ம கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வந்து மாவு பிசைஞ்சிட்டோம். இப்படி அள்ளி விடும்போது அது கண்டினியூஸாக விழுகணும். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ இதை ஒரு ஓரமாக வச்சுட்டு நம்ம ஓமப்பொடி செய்கிறதுக்கு மாவு பிசைஞ்சிருவோம். ஓமப்பொடி பண்ணுறதுக்கு நம்ம இப்போ மாவு பிசைய போகிறோம். அதுக்கு ஒரு வாய் அகலமான ஒரு பாத்திரம் எடுத்துக்குவோம். 2 கப்பு கடலை மாவை சேர்த்துக்கிடுவோம். கப்பு மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா இதாங்க. நம்ம எடுத்துக்கிட்ட இந்த 2 கப்பு கடலை மாவையும் நல்லா சலிச்சு விட்ருவோம். ஃபஸ்ட்டு குவாலிட்டி மாவு தான் வாங்கியிருக்கேன். ஆனாலும் இவ்வளோ கழிவு இருக்குது பாருங்கள். அதனால் எப்போ எந்த பலகாரங்கள் செஞ்சாலும் அது நயம் குவாலிட்டியாக இருந்தாலும் ஒன்ஸ் வந்து நம்ம இந்த மாதிரி ஜலிச்சுட்டு தான் மாவே வந்து பிசைய ஆரம்பிக்கணும். நம்ம வந்து 2 கப்பு கடலை மாவு எடுத்திருக்கோம். இப்போ இந்த 2 கப்பு கடலை மாவுக்கு எந்த கப்பால் கடலை மாவு எடுத்தோமோ அதே கப்பால் 1 கப்பு அளவுக்கு இடியாப்பா பச்சரிசி மாவு வந்து நம்ம சேர்த்துக்குவோம். அதாவது அரிசி மாவு, அதையும் நான் வந்து ஜலிச்சுக்கிறேன்.
இப்போ இது ரெண்டையும் ஒன்றா கலந்துக்குவோம். இந்த மாதிரி கலந்துட்டு இப்போ இதில் இந்த மாவுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிடுவோம். ஏன்னா நம்ம கடைசியாக உப்பு சேர்ப்போம், அதனால் இப்போ கம்மியான குவான்டிட்டியில் உப்பு சேர்த்துக்குவோம். உப்பு கூட அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிடுவோம். ஒரு கால் குழிக்கரண்டி அளவுக்கு சூடான எண்ணெய் சேர்த்துக்குவோம். பாருங்கள், எண்ணெய் எந்த அளவுக்கு சூடாக இருக்கணும், நல்லா சூடாக இருக்கணும். இந்த மாதிரி சேர்க்கும்போது நம்ம செய்கிற அந்த மிக்சர் வந்து நல்லா முறுமுறுப்பு தன்மையில் கிடைக்கும். நம்ம கலந்து வச்சுருக்க மாவு கூட நல்லா கலந்துக்குவோம். இதே போல் இந்த வருஷம் தீபாவளிக்கு நீங்கள் மிக்சர் செஞ்சு பாருங்கள். இது மட்டும் இல்லைங்க, என்னுடைய சேனலில் நிறைய வெரைட்டிஸ் தீபாவளி ஸ்வீட்ஸ் அண்டு கார வகைகள் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை போய் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா என்னுடைய வீடியோஸுக்கு எல்லாத்துக்கும் ஒரு லைக் கொடுத்துட்டு என்னுடைய சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி கலந்துட்டு இப்போ மாவை எடுத்து நம்ம அந்த மாதிரி பிடிக்கிறோம். பிடிக்கும்போது அது நல்லா கொலக்கட்டை பதத்துக்கு இருக்கணும். அப்படியே உதுத்து விடணும். இதாங்க பக்குவம். இப்போ நம்ம நல்லா பிசைஞ்சுக்கிட்டோம். இதை வந்து சப்பாத்தி மாவோட கொஞ்சம் லூஸான கன்சிஸ்டன்சிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசைஞ்சுக்கிடுவோம். இப்போ ஓமப்பொடி பண்ணுறதுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வந்து மாவு பிசைஞ்சிட்டோம். சப்பாத்தி மாவோட கொஞ்சம் லூஸாக தான் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி எடுத்து பார்த்தா உங்களுக்கு தெரியும், இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டு நம்ம ஆல்ரெடி மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, காரா பூந்தி பண்ணுறதுக்கு, அதை நம்ம இப்போ எண்ணெயில் காரா பூந்தியாக பொரிச்சு எடுத்துருவோம். காரா பூந்தி பொரிக்கிறதுக்கு நான் வந்து பூந்தி கரண்டி எடுத்திருக்கேன். உங்ககிட்ட பூந்தி கரண்டி இல்லை அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கிற கண்ணு கரண்டி இருக்கு இல்லையா, அதை வச்சு கூட நம்ம காரா பூந்தி செஞ்சு எடுத்துக்கலாம். வாங்க இப்போ நம்ம வந்து சூடான எண்ணெயில் நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்க பூந்தி மாவை பொரிச்சு எடுத்துருவோம். இந்த மாதிரி குழிக்கரண்டியில் எடுத்து எண்ணெயில் விடும்போது அது ஈஸியாக நல்லா சூடாக இருந்துச்சு அப்படின்னா நல்லா பொரிஞ்சு முத்து முத்தாக நமக்கு காரா பூந்தி கிடைக்கும். எண்ணெய் வந்து நல்லா சூடாக வச்சுக்கிறோங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது மாவு, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. ஒரு தடவை நம்ம வந்து எண்ணெயில் பூந்தி பிழிஞ்சு விட்ட பின்னாடி மறுபடியும் இந்த கரண்டியை கழுகிட்டு தான் நம்ம யூஸ் பண்ணணும். இல்லைன்னா அங்கங்கே அடப்பாக இருக்கும், பூந்தி வந்து கரெக்டாக விழாது. பாருங்கள், நமக்கு எவ்வளோ முத்து முத்தாக கிடச்சிருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், காரா பூந்தி நல்லா எண்ணெயில் பொரிஞ்சிட்டு அதனுடைய சலசலப்பெல்லாம் அடங்கிடுச்சு. இப்போ இதை எடுத்துருவோம்.
அவ்வளோதாங்க. நம்ம எடுத்துக்கிட்ட காரா பூந்தி மாவை வந்து காரா பூந்தியாக நல்லா கிறிஸ்பியாக பொரிச்சு எடுத்துக்கிட்டோம் பாருங்கள். நல்லா முத்து முத்தாக பொரிச்சிருக்கோம். இது ஒரு பக்கமாக சூடு ஆறிக்கிட்டு இருக்கட்டும். அதுக்கு இடையில வந்து நம்ம ஓமப்பொடி செஞ்சிடலாம். ஓமப்பொடி செய்கிறதுக்கு இடியாப்பாச்சை நம்ம எடுத்து முறுக்கு குழல்ல சேர்த்துட்டு நம்ம ஆல்ரெடி பிசைஞ்சு வச்சுருக்க மாவை வந்து முறுக்கு குழல்ல சேர்த்துக்கிடுவோம். இது மாவை முறுக்கு குழல்ல சேர்த்துட்டோம். இப்போ இதை நல்லா மூடிட்டு எண்ணெயில் நம்ம ஓமப்பொடியாக பொரிச்சு எடுத்துருவோம். ஓமப்பொடி வந்து ரொம்ப நேரம் எண்ணெயில் பொரிய வேண்டியதில்லை. 30 செகண்ட் மட்டும் ஒரு சைடு பொரிஞ்சால் போதும். இப்போ இதை திருப்பி விட்டுருவோம். பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா பொரிஞ்சிருச்சு. நம்ம இதை எடுத்துருவோம். இதுக்கு ரொம்ப நேரம் ஆகாதுங்க. ரொம்ப நேரம் விட்டோம் அப்படின்னா நமக்கு கலர் மாறிடும். இப்போ எல்லா மாவையும் ஓமப்பொடியாக செஞ்சுட்டு நான் உங்களுக்கு காணிக்கிறேன். பாருங்கள், நம்ம எடுத்துக்கிட்ட ஓமப்பொடி மாவு எல்லாத்தையும் ஓமப்பொடியாக செஞ்சு எடுத்துட்டோம். நம்ம எடுத்து வச்சுருக்க இது எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்குவோம். நிலக்கடலையை பொரிச்சுக்குவோம். பாருங்கள், நம்ம சேர்த்துக்கிட்ட கடலை எண்ணெயில் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதை எடுத்துருவோம். எண்ணெய் நல்லா வடிச்சிட்டு ஒரு தட்டில் சேர்த்து இதை நல்லா ஆற விட்டுருவோம். இதே போல் நம்ம எடுத்துருக்க பொரிகடலையை சேர்த்துக்குவோம். இது ரொம்ப நேரம் பொரியணும்னு அவசியம் இல்லை. உடனே போட்டு உடனே எடுத்துடலாம். பாருங்கள், கலர் மாறிடுச்சு, எடுத்துடலாம். இனி நம்ம எடுத்துருக்க முந்திரி பருப்பை சேர்த்துக்கிடுவோம். முந்திரி பருப்பு உடனே கலர் மாறிடும், அதனால் கவனமாக பொரிச்செடுக்கணும். முந்திரி பருப்பு பொரிஞ்சிருச்சு, எடுத்துருவோம். அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்க அவலை பொரிச்சுக்குவோம். அவல் வந்து உடனே பொரிஞ்சிரும். ஃபைனலாக கருவேப்பிலை வந்து பொரிச்சு எடுத்துக்கிடுவோம். அவ்வளோதாங்க, நம்ம எல்லா பொருளையுமே வந்து பொரிச்சு எடுத்துட்டோம் எண்ணெயில். பாருங்கள், மிக்சர் செய்கிறதுக்கு தேவையான ஓமப்பொடி, நிலக்கடலை, முந்திரி பருப்பு, அவல், பொரிகடலை இது எல்லாமே நம்ம பொரித்து எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம மிக்சரை ஒன்றா கலந்துக்கணும். அதுக்கு முன்னாடி மிக்சரில் கலக்கிறதுக்கு ஒரு மசாலா பொருள் வந்து நம்ம ரெடி பண்ணணும். அது என்னென்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இப்போது நம்ம மிக்சரில் கலக்க வேண்டிய மசாலா வந்து ரெடி பண்ணிவிடுவோம். அதுக்கு வந்து 3 டீஸ்பூன் குருமிளகு, 3 டீஸ்பூன் ஜீரகம், 2 டீஸ்பூன் ஓமம், 3 டீஸ்பூன் தனி மிளகாத்தூள். இந்த மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்குங்க.
அரை டீஸ்பூன் காயத்தூள், காயம் ரொம்ப போட்டுற வேணாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸ் பவுடராக நம்ம மிக்சியில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துடுவோம். பாருங்கள், நம்ம எடுத்துக்கிட்ட எல்லா பொருளையும் நல்லா நைஸ் பவுடராக நம்ம அரைச்சிட்டு வந்துட்டோம். இந்த பவுடர் தாங்க நம்ம செய்ய போகிற மிக்சருக்கு நல்ல ஒரு பேக்கரி ஸ்டைல் டேஸ்ட் கொடுக்கும். வாங்க இப்போ நம்ம இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்துடலாம். எடுத்துக்கிட்ட எல்லா பொருளையும் நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கு முதல்ல நம்ம எண்ணெயில் பொரிச்சு வச்சுருக்க காரா பூந்தியை சேர்த்துக்குவோம். பாருங்கள், காரா பூந்தி நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. இப்போ இது கூட நம்ம பொரிச்சு வச்சுருக்க பொட்டுக்கடலையை சேர்த்துக்குவோம். பொட்டுக்கடலை கூட நம்ம வறுத்து வச்சுருக்க நிலக்கடலையை சேர்த்துக்கிடுவோம். கூடவே அவல் சேர்த்துக்குவோம். அது கூட நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பை சேர்த்துக்கிடுவோம். முந்திரி பருப்பை சேர்க்கும்போது இந்த மாதிரி கைக்கிட்ட உடச்சி விட்டு சேருங்க. கூடவே நம்ம வறுத்து வச்சுருக்க கருவேப்பிலை இலைகளை சேர்த்துக்கிடுவோம். இப்போ இதெல்லாம் சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுருவோம். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு நம்ம ஆல்ரெடி மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா ஒரு மசாலா பவுட்ரு, ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு மிக்சருக்கு தேவையான உப்பு சேர்த்துருவோம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். உப்பு மசாலா சேர்த்து நல்லா கலந்துட்டு இப்போ நம்ம ஓமப்பொடி சேர்க்க போகிறோம். ஓமப்பொடி ஏன் லாஸ்ட்டில் சேர்க்குறோம் அப்படின்னா, மசாலா சேர்க்கும்போது நம்ம கலந்தோம்னா ரொம்ப சின்னதாக உடஞ்சிரும். அதனால தான் நம்ம லாஸ்ட்டில் சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ண போகிறோம். கீழே இருந்து அப்படி மெதுவாக மேலே தூக்கணும். இந்த மாதிரி கலந்துட்டு மீதி இருக்க ஓமப்பொடியும் சேர்த்துருவோம். இதில் வந்து மிக்ஸ் பண்ண முடியலை, நான் வேறு ஒரு பாத்திரம் எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி ஒரு அகலமான ட்ரே எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு இப்போ இதை இதில் சேர்த்துக்கிடுவோம். பாருங்கள், இப்போ நம்ம மிக்சர் நல்லா கலந்துட்டோம். இது வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுவோம். இதனுடைய க்ரன்ச்சினஸ் பார்த்துருவோம்.
சூப்பராக இருக்குங்க. அருமையான ஒரு மிக்சர் ரெசிபி. பேக்கரியில் கிடைக்கக்கூடிய அதே டேஸ்ட் அண்ட் ஸ்பைஸில் நம்ம வந்து வீட்டில் ரெடி பண்ணிட்டோம் இந்த வருஷம் தீபாவளிக்கு. இது வந்து நான் ஒரு ஆர்டருக்காக நான் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள் இந்த வருஷம் தீபாவளிக்கு. இந்த மிக்சர் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.